Hi friends, welcome to Rega's kitchen. இன்றைக்கி தான் என் சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி டேஸ்ட்டாக சூப்பராக குடல் கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் குடல் வந்து வாங்கியிருக்கேன். வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி நாலஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வெள்ளை வெள்ளைன்னு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு குக்கரில் கழுவுன குடல் கறியை நம்ம போட்டுடலாம். இப்போ போட்டாச்சு. நம்ம தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து முழுகிற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் வேக வைக்கிறதுக்கு. இப்போ நம்ம ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நல்லா கலந்து கொடுக்கணும். இந்த மாதிரி கலந்து விடணும். மஞ்சத்தூள்லாம் நல்லா கரையணும். இப்போ கலந்தாச்சு. நம்ம அடுப்பில் எடுத்து வச்சிடலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு விசில் போட்டுடலாங்க. விசில் வந்து அஞ்சு விசில் வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அஞ்சு விசில் வந்துடுச்சு. ப்ரெஷரும் இறங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்து வந்துடுச்சு பார்த்தீங்களா? இதே போல் தான் இருக்கணும். இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். குடலை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு நம்ம குடலை வந்து கட் பண்ணி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பொடி பொடியாக, ரொம்ப பொடி பொடியாக இல்லாத மீடியமான சைஸில் கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ குழம்பு எப்படி தாளிக்கிறதுக்கு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல்ல வானல் அடுப்பில் வச்சுட்டேன். தேவையான அளவு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. பட்டை, ஏலக்காய், சோம்பு பொடி நான் நுணுக்கி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி பொரிஞ்சதும் பெரிய சைஸு வெங்காயம் ரெண்டு, அதையும் ஆட் பண்ணி நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இந்த அளவுக்கு வதங்கி இருக்கணும். அது கூட ரெண்டு பெரிய சைஸு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி இருக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச குடல் கறியை வதக்கணும் இல்லைங்களா? அதில் எடுத்து கொட்டி நம்ம கிண்டி விட்டுக்கலாம்.
நல்லா கிண்டி விடணும். கிண்டியாச்சு. இப்போ குடல் கறி வேக வச்ச தண்ணி வதக்கந்தலை நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு குழம்பு தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். போட்டு நம்ம அதையும் நல்லா கலந்து விட்டு நான் தேங்காவும் பெருஞ்சீரகமும் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடணும். நம்ம இடையில திறந்து பார்க்கணுங்க குழம்ப, ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. மறுபடியும் நம்ம கிண்டி விடணும். நல்லா கிண்டி விடணும். அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடிடலாம். குழம்பு வந்து நல்லா திக்காகணும். திறந்து காட்டுறேன் பாருங்கள், குழம்பு நல்லா திக்காக வந்துடுச்சு. அதே போல் நம்ம ஊற்றின எண்ணெயும் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துடுச்சு. குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், தூவிட்டேன். எவ்வளோ சூப்பராக அருமையாக நம்மளோட குடல் கறி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு பவுல்லையே நான் மாற்றி வச்சிட்றேன். இப்போ பாருங்கள், நான் பவுல்லையே மாற்றி வச்சுட்டேன். அவ்வளோதான். வீட்டில் உள்ள சிம்பிளான பொருளை வச்சு நம்ம குடல் கறி குழம்பு டேஸ்ட்டாக செஞ்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.